நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இளைஞனை பற்றி சொல்லுகிறார்கள். நீங்கள் குர்ஆனில் சில நேரம் குர்ஆன் பாடமாக்கி இருப்பீர்கள். சிலர் சூரத்துல் புரூஜ் என்ற ஒரு அத்தியாயம் இருக்கிறது. அந்த அத்தியாயத்தில் கிடங்கு வாசிகள் என்கிற ஒரு வார்த்தை அல்லாஹு தஆலா பயன்படுத்துகிறான். அஸ்ஹாபுல் உஹ்தூத், கிடங்கு வாசிகள். அந்த கிடங்கு வாசிகளுடைய கதை என்ன, அவர்களுடைய வரலாறு என்ன என்று நாம் பார்க்கிற போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், முன்னொரு காலத்திலே, முன்னொரு காலம் என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திற்கு முந்திய காலம், அந்த காலத்திலே ஒரு மன்னன் இருந்தான். அந்த மன்னனுடைய சபையிலே ஒரு சூனியக்காரனும் இருந்தான். பொதுவாக அந்த காலத்து மன்னர்கள் சூனியக்காரர்களை வைத்திருப்பார்கள். அந்த சூனியக்காரனுக்கு வயது போய்விட்டது. அவன் திடீரென மரணித்து விடலாம். எனவே மன்னன் என்ன சொல்கிறான் என்றால், நான் ஒரு இளைஞனை உனக்கு ஏற்பாடு செய்து தருகிறேன், அவனுக்கு இந்த கலையை நீ கற்றுக் கொடுக்க வேண்டும். உடனே ஒரு இளைஞனை கொண்டு வருகிறார்கள். கொண்டு வந்து அவனுக்கு சூனிய கலையை கற்றுக் கொடுப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்படுகின்றன. அந்த இளைஞன் சூனிய கலையை கற்றுக்கொள்ள வருகிற வழியில் ஒரு மத போதகரை சந்திக்கிறான். அந்த மத போதகர் அவனை அழைத்து எங்கே போகிறாய் என்று கேட்கிறார். இந்த இளைஞன் சொல்லுகிறான், மன்னனுடைய அரண்மனையில் இருக்கிற அந்த சூனியக்காரனுக்கு வயது முதிர்ந்து விட்டது, எனவே அந்த கலையை கற்றுக்கொள்வதற்காக வேண்டி என்ன ஏற்பாடு செய்திருக்கிறார்கள், அதற்காக போகிறேன் என்று சொன்னான். அப்ப இந்த மத போதகர் சொல்லுகிறார், சூனிய கலை கூடாது, அது போலியானது, அது ஷைத்தானிடமிருந்து வரக்கூடியது, எனவே நீ அதை கற்றுக்கொள்ளாதே என்று சொல்லும் போது இவனுக்கு குழப்பம் ஏற்பட்டு விடுகிறது. சூனியக்காரன் சூனிய கலையை கற்றுக்கொள்வதற்கு இவனை கன்வின்ஸ் பண்ணுகிறான். இந்த மத போதகர் அங்கே போகக்கூடாது என்று கன்வின்ஸ் பண்ணுகிறார். இரண்டுக்கும் இடையில் இந்த இளைஞன் தடுமாறிக் கொண்டிருக்கிற போது ஒரு நாள் மக்கள் போய் வரக்கூடிய பாதையிலே ஒரு பெரிய மிருகம் வந்து நிற்கிறது. மக்களால் அதை கடந்து போக முடியாத ஒரு சூழ்நிலை. இந்த நேரத்தில் அதை அந்த இடத்திலிருந்து அகற்றுவதற்கு நிறைய முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட போதிலும் வெற்றி அளிக்கவில்லை. இந்த இளைஞன் ஒரு கல்லை எடுத்து, யா அல்லாஹ், இந்த மத போதகர் சொல்லுவது உண்மையாக இருந்தால் இந்த மிருகம் இந்த இடத்திலிருந்து போய்விட வேண்டும் என்று கல்லை வீசுகிறான். அந்த மிருகம் போய்விடுகிறது.
அதிலிருந்து இவனுடைய உள்ளத்தில் மதபோதகர் சொல்வதுதான் உண்மை என்கின்ற அந்த பதிவு ஏற்பட்டு விடுகிறது. எனவே அந்த மதபோதகரிடம் வந்து அவன் தௌஹீதை படிக்கிறான், அல்லாஹ்வை பற்றி அறிந்து கொள்கிறான். சூனியக்கலை தப்பானது என்பது அவனுடைய மனதில் பதிகிறது. எனவே சூனியக்காரன் விவாதித்து கடைசியிலே மன்னருக்கு இந்த செய்தி கிடைத்து விடுகிறது. இப்ப மன்னருக்கு கோபம் வருகிறது. உனக்கு சூனியக்கலையை கற்றுக்கொள்வதற்காக வேண்டித்தான் என்னுடைய அரண்மனைக்கு உன்னை அழைத்து வந்தேன், நீ இவ்வாறு நடந்து கொள்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொன்னபோது மன்னனுக்கு இந்த இளைஞன் அட்வைஸ் பண்ணுகிறான். மன்னனுக்கு சொல்லுகிறான், நீங்கள் இருக்கிற போக்கு தப்பானது, நீங்கள் உங்களை கடவுள் என்று சொல்கிறீர்கள், உங்களுடைய சூனியக்காரனை வைத்து சமுதாயத்தை ஏமாற்றுகிறீர்கள், இதை அங்கீகரிக்க முடியாது. உங்களுக்கும் சூனியக்காரனுக்கெல்லாம் ஒரு கடவுள் இருக்கிறான், அவன்தான் அல்லாஹ், அவனைத்தான் நீங்கள் எல்லோரும் வணங்க வேண்டும், அவனை தவிர வேறு யாரையும் நீங்கள் வணங்கக்கூடாது என்று அந்த இளைஞன் அங்கே சொன்னபோது மன்னனுக்கு கோபம் வந்து விடுகிறது. மன்னன் இந்த இளைஞனை கொலை செய்வதற்கு ஏற்பாடு செய்கிறான். அந்த வகையிலே சிலரை அழைத்து அவர்களிடம் இந்த இளைஞனை ஒப்படைத்து, இவனை நீங்கள் மலையின் உச்சிக்கு கொண்டு சென்று அங்கிருந்து கீழே தள்ளிவிட்டு கொலை செய்ய வேண்டும் என்று சொல்லி அனுப்புகிறான். இப்ப நாலைந்து அவனுடைய அடியாட்கள் இந்த இளைஞனை இழுத்து கொண்டு போகிறார்கள். மலை உச்சியை அடைந்த போது இந்த இளைஞன் அல்லாஹ்விடம் துஆ செய்கிறான். யா அல்லாஹ், நீ நாடியதை கொண்டு, நீ விரும்பியதை கொண்டு இவர்களிடமிருந்து என்னை பாதுகாத்து விடுவாயாக என்று துஆ செய்த போது மலை ஆடி அந்த இடத்திலே அவனை அழைத்துச் சென்றவர்கள் எல்லாம் கீழே விழுந்து மரணிக்கிறார்கள். அவன் தப்பித்து விடுகிறான். மீண்டும் நபிகள் அந்த மன்னரிடத்திலே அவன் வருகிறான். வந்தபோது மன்னன் உன்னை அழைத்துச் சென்றவர்கள் எங்கே என்று கேட்கிற போது அவர்கள் மலையிலிருந்து கீழே விழுந்து செத்து விட்டார்கள் என்கிற செய்தியை சொன்னபோது இவனுக்கு இன்னும் கோபம் அதிகரிக்கிறது. எனவே இவனை கடலுக்கு கொண்டு சென்று கடலிலே தள்ளிவிடுமாறு சிலரை அனுப்புகிறான். கடலுக்குள் போன போது இந்த இளைஞன் சொல்கிறான், யா அல்லாஹ், நீ விரும்பியதை கொண்டு இவர்களிடமிருந்து என்னை பாதுகாத்து விடு என்று. அல்லாஹு தாலா உடனே பெரிய ஒரு காற்றை அடிக்கச் செய்து வள்ளத்தை ஆட்டி அழைத்துச் சென்றவர்கள் எல்லாம் கடலில் விழுந்து மரணிக்கிறார்கள். இந்த இளைஞன் தப்பித்து விடுகிறான். மன்னனிடம் வந்து நிற்கிறான். மன்னனுக்கு இன்னும் கோபத்திற்கு மேல் கோபம் வருகிறது. அவன் என்ன செய்வது என்று தெரியாமல் யோசித்துக் கொண்டிருக்கும் போது இந்த இளைஞனை சொல்கிறான், உன்னுடைய ஆசை என்னை கொல்ல வேண்டும் என்பது. என்னை கொலை செய்ய வேண்டும் என்றால் ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது. அந்த வழியை நீ பின்பற்றினால் என்னை கொலை செய்யலாம். இப்ப மன்னன் ஆர்வத்தோடு என்ன வழி என்று கேட்கிறான். நீ உன்னுடைய ஆட்சிக்குட்பட்ட மக்கள் எல்லோரையும் ஒரு திறந்த வழியில் ஒன்று சேர்க்க வேண்டும்.
அவர்கள் அனைவரும் அந்த இடத்திற்கு வந்த பிறகு என்னை கொண்டு போய் ஒரு மரத்தில் நீ கட்டி வைக்க வேண்டும். கட்டி வைத்து என்னுடைய பையிலே அம்பு இருக்கும், அந்த அம்பை எடுத்து நீ எனக்கு எறிய வேண்டும். அதை எறிகிற போது நீ எவ்வாறு எறிய வேண்டும் என்றால், சத்தமிட்டு இந்த இளைஞனுடைய இரட்சகனின் பெயரால் இந்த அம்பை எறிகிறேன் என்று நீ எறிந்து விட வேண்டும். அப்படி எறிந்தால் நான் அந்த இடத்தில் மரணிப்பேன் என்று அந்த இளைஞன் சொல்லுகிறான். மன்னனுக்கு தூர யோசனை எதுவும் வரவில்லை. அவன் உடனடியாக இந்த இளைஞனை கொல்ல வேண்டும் என்ற ஆர்வத்தில் மக்களை ஒன்று கூட்டி ஒரு திறந்த வெளியில் இவன் சொன்னபடி இவனை கட்டி எல்லோருக்கும் கேட்கும் வகையில் இந்த இளைஞனின் ரப்புடைய இரட்சகனுடைய பெயரால் இந்த அம்பை எறிகிறேன் என்று எறிந்தான். அம்பு போய் இளைஞனின் நெற்றியிலே பட்டது. இளைஞன் அந்த இடத்திலே மரணிக்கிறான். அங்கு கூடியிருந்த மக்கள் அனைவரும் சொன்னார்கள், ஆமன்னா பிரப்பில் குலாம், இந்த இளைஞனுடைய இரட்சகனை நாங்கள் எல்லோரும் விசுவாசித்து விட்டோம் என்று அங்கு ஒன்று கூடியிருந்தவர்கள் சொன்னபோது அதிர்ச்சி அடைந்து விட்டான். எவ்வளவு ஒரு டெக்னிக்காக தூர நோக்கோடு அவன் அந்த இடத்தில் நடந்து கொண்டான் என்பதை இந்த சம்பவத்தின் மூலம் நம்ம பார்க்க முடிகிறது. இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன உண்மை சம்பவமாகும். முஸ்லிம் என்ற ஹதீஸ் நூலிலே இந்த சம்பவம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப இங்கே அன்புள்ள சகோதரர்களே, இஸ்லாம் இளைஞர்களை எப்படி பார்க்கிறது என்றால், இளைஞன் வெறுமனே ஒரு சதை பிண்டமாக, ஒரு உலகத்தை அனுபவிக்கிற லட்சியமற்ற ஒருவனாக இருக்கக்கூடாது. இந்த இளைஞன் லட்சியமும் தூர நோக்கும் உள்ளவனாக மாற வேண்டும் என்பதுதான் இளைஞர்களிடமிருந்து இஸ்லாம் எதிர்பார்க்கிற அம்சமாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இளைஞர்களை பற்றி நிறைய செய்திகள் சொன்னார்கள். அதிலே ஒன்று என்னவென்று கேட்டால், ஏற்கனவே உங்களுடைய டீச்சரும் இங்கே அதை பதிவு செய்தார்கள். அல்லாஹு தஆலா ஒரு நாளைக்கு இந்த உலகத்தை அழிப்பான். அதை விஞ்ஞானமும் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. முஸ்லிம்கள் மாத்திரம் இதை சொல்லவில்லை, கிறிஸ்தவர்கள் நம்புகிறார்கள், யூதர்கள் நம்புகிறார்கள். அதே போன்று விஞ்ஞானமும் சொல்லுகிறது இந்த உலகம் ஒரு நாளைக்கு அழியும் என்று. நாம் முஸ்லிம்களாகிய நாம் என்ன நம்புகிறோம்? கிறிஸ்தவர்கள் என்ன நம்புகிறார்கள்? இந்த உலகம் அழிக்கப்பட்ட பிறகு மறுமை தோன்றும் என்பதை நம்புகிறார்கள். மறுமை எப்படி உருவாகும் என்றால், இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் என்கிற ஒரு மலக்கை அல்லாஹு தஆலா படைத்திருக்கிறான். அந்த மலக்கிடத்திலே அல்லாஹ் சூர் என்ற ஒரு எக்காலத்தை கொடுத்திருக்கிறான். அந்த எக்காலம் அவருடைய கையிலே இருக்கும். அல்லாஹுடைய உத்தரவை அவர் எதிர்பார்த்து கொண்டே இருப்பார்.
எப்போது அல்லாஹ் அவருக்கு ஊதச் சொல்லுகிறானோ அன்றைக்கு அதை அவர் ஊதுவார். ஊதும் போது இந்த உலகம் அழிந்துவிடும். மீண்டும் அவர் ஊதுவார், உலகத்தில் அழிக்கப்பட்ட அத்தனை பேரும் எழுப்பப்படுவார்கள். அப்படி எழுப்பப்படும் போது பூமி வேறு பூமியாக மாற்றப்படும். இந்த பூமி மணல் இருக்காது, மரங்கள் இருக்காது, கட்டிடங்கள் இருக்காது, ஒரு திறந்த வெளி. அந்த பூமியினுடைய அமைப்பு ஒரு ரொட்டியை போன்றிருக்கும் அல்லது வெள்ளிப்பாளை போன்றிருக்கும். சூரியனை அல்லாஹு தஆலா நம்முடைய தலைக்கு ஒரு மைலுக்கு அப்பால் கொண்டு வந்து நிறுத்தி விடுவான். அப்படி சூரியன் தலைக்கு ஒரு மைலுக்கு அப்பால் கொண்டு வந்து நிறுத்தப்படும். மக்கள் எல்லோரும் காலிலே செருப்பில்லாமல் உடம்பில் ஆடை இல்லாமல் எழுப்பப்படுவார்கள். இதெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்திகள். நம்ம ஜோக்காக கூட இதை மறுக்க முடியாது. நம்ம விளையாட்டாக நிறைய விஷயங்களை மறுப்போம், அதை கிண்டல் அடிப்போம், அது சம்பந்தமான சில ஆர்கியூமெண்ட்கள் பண்ணுவோம். ஆனால் இவற்றில் அவ்வாறு செய்ய முடியாது. ஒருவர் ஜோக்காக சரி இதை நிராகரித்தால் அவர் இஸ்லாத்தை விட்டு வெளியேறியவராக கருதப்படுவார். அப்படியாக எல்லோரும் எழுப்பப்பட்டு உடம்பிலே ஆடை இல்லாமல், காலில் செருப்பில்லாமல், தலைக்கு ஒரு மைலுக்கு மேலே சூரியன் கொண்டு வந்து நிறுத்தப்பட்டிருக்கிற போது இவர்களுடைய உடம்பிலிருந்து அவர்கள் இந்த உலகத்தில் செய்த செயல்களுக்கு ஏற்ப வியர்வை கொட்ட ஆரம்பிக்கும். சிலர் கரண்டை வரையிலும் வியர்வையிலே நிற்பார்கள், சிலர் முழங்கால் வரையிலும் வியர்வையிலே நிற்பார்கள், சிலரை இடுப்பு வரைக்கும் வியர்வை இருக்கும், சிலருக்கு கழுத்து வரைக்கும் வியர்வை இருக்கும். இப்படியான ஒரு நிலை அல்லாஹுடைய பார்வையில் ஒரு நாள் தான். ஏனென்றால் இரவு பகல் எல்லாம் கிடையாது, சூரியன் ஒரு இடத்துல தான் இருக்கும். அந்த சூரியனுடைய சுழற்சி, பூமியினுடைய சுழற்சி எல்லாம் அப்போது இருக்காது. அப்ப ஒரு நாள் அல்லாஹுடைய பார்வையில் ஒரு நாள், ஆனால் அது நம்முடைய பார்வையில் 50,000 வருடங்கள். இஸ்லாம் அதை சொல்லுகிறது நமக்கு. அல்லாஹுடைய பார்வையில் ஒரு நாள், நம்முடைய பார்வையில் 50,000 வருடங்கள். இப்படி மக்கள் அந்த இடத்திலே நின்று கொண்டு ஓடி ஒதுங்குவதற்கு மரங்களோ கட்டிடங்களோ இல்லாமல் தடுமாறிக் கொண்டிருப்பார்கள். இந்த நேரத்தில் ஒரு மனிதன் அவனுடைய தாயை பார்ப்பான், தாயிடத்தில் ஓடுவான். ஆனால் தாய் மகனை கண்டால் விரண்டோடி விடுவாள். தந்தையை பார்ப்பான், தந்தையிடத்தில் போனால் அவர் தெரியாதவர் போன்று போய்விடுவார். பிள்ளைகளும் அப்படித்தான் செய்வார்கள், கணவனும் அப்படித்தான் செய்வான், மனைவியும் அப்படித்தான் செய்வார். உடன் பிறந்த சகோதரனை பார்ப்போம், அவன் ஓடிவிடுவான். இதெல்லாம் அல்லாஹ் குர்ஆனில் சொல்லக்கூடிய காட்சிகள். இப்ப இந்த கடுமையான வெயிலிலே, இந்த உஷ்ணத்திலே நிற்கக்கூடிய இந்த மக்கள் முடிவு தெரியாமல் அங்குமிங்கும் அலைந்து கொண்டிருப்பார்கள்.
ஓடிக்கொண்டிருப்பார்கள். யா நப்சி, என்னுடைய ஆத்மாவே, இங்க ஃப்ரெண்ட்ஸ் ஒன்று சேருவோம், எல்லாரும் சேர்ந்து ஜாலியா சுத்துவோம். ஆனால் அங்கு அதெல்லாம் கிடையாது. ஃப்ரெண்ட்ஸ் கை கொடுக்க மாட்டான், பெற்றோரே கை கொடுக்க மாட்டார்கள் எனும் போது ஃப்ரெண்ட்ஸ் அங்கே வருவது எந்த வகையிலும் சாத்தியமில்லை. இப்படி அங்குமிங்கும் ஓடிக்கொண்டிருக்கும் போது ஒரு ஏரியாவில் நிறைய பேர் அல்லாஹுடைய அரிசின் கீழ் நிழலை பெற்றுக் கொண்டிருப்பார்கள். அப்படி நிழலை பெறக்கூடியவர்களில் ஒரு சாரார் யார் என்று கேட்டால் 7 கூட்டத்தார்களை அப்படி அல்லாஹு தஆலா அவனுடைய அரிசின் கீழ் நிழலை கொடுத்து நிறுத்துவான். அதிலே ஒரு சாரார் ஷாபுன் நஷஅ ஃபி இபாதத்தில்லா, அல்லாஹுடைய வணக்கத்தில் வாலிபத்தை கழித்த இளைஞர்கள். இப்ப இளமையாக இருக்கும் போது இபாதத்தில் வணக்கத்தில் வாலிபத்தை கழித்தவர்கள். அப்ப வணக்கத்தில் வாலிபத்தை கழிப்பது என்னால் அல்லாஹுக்கு பொருத்தமாக இளமை பருவத்தை ஆக்கி கொண்டவர்களுக்கு அல்லாஹுடைய அர்ஷின் கீழ் நிழல் கிடைக்கும். இது போக ஏனைய மக்கள் எல்லோரும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலிருந்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலம் வரைக்கும் இருந்த எல்லா மக்களும் அங்குமிங்கும் ஓடிக்கொண்டிருப்பார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் போய் கெஞ்சுவார்கள், எங்களுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் பேசுங்கள், ஏதாவது ஒரு முடிவை பெற்று தாருங்கள் என்று கேட்கும்போது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மறுத்து விடுவார்கள். நீங்கள் நூஹிடம் போய் பாருங்கள் என்று சொல்வார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே மக்கள் போனால் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுவார்கள், நான் அதற்குரியவன் அல்ல, நீங்கள் இப்ராஹிமிடம் போய் பாருங்கள் என்று. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் மறுத்து விடுவார்கள், நான் அதற்குரியவன் அல்ல, மூசாவிடம் போய் பாருங்கள் என்று. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் மக்கள் போனால் அவர்களும் சொல்லுவார்கள், நான் அதற்குரியவன் அல்ல, ஈசாவிடம் போய் பாருங்கள் என்று. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் போனால் அவர்களும் சொல்லுவார்கள், நானும் அதற்குரியவன் அல்ல, முஹம்மதிடம் போய் பாருங்கள் என்று. இப்ப மக்கள் எல்லோரும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி வருவார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனே சொல்லுவார்கள், அனலஹா அனலஹா, நான் தான் அதற்குரியவன், நான் தான் அதற்குரியவன், வாருங்கள் என்று அவர்கள் அழைத்து விட்டு அல்லாஹுடைய அர்ஷின் கீழ் அவர்கள் சுஜூதிலே விழுவார்கள். அப்போது அல்லாஹு தஆலா சொல்லுவான், யா முஹம்மத் இர்ஃப ரஅசக், முஹம்மதே உன்னுடைய தலையை தூக்கு, வஸ்அல் துஅத வஷ்ஃப துஷஃப, நீ கேள் தரப்படும், நீ சிபாரிசு செய், உன்னுடைய சிபாரிசு ஏற்றுக்கொள்ளப்படும் என்றதும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுஜூதிலிருந்து தன்னுடைய தலையை உயர்த்துவார்கள். உயர்த்தி அல்லாஹ்விடத்திலே, யா அல்லாஹ், இந்த மக்களுக்குரிய கேள்வி கணக்கை நீ ஆரம்பித்து விடு என்று சொல்லும்போது அல்லாஹு தஆலா வருவான். மலக்குகள் அணி அணியாக நிற்பார்கள். அல்லாஹ் எதற்காக வருவான்? மக்கள் மத்தியிலே கேள்வி கணக்கை தொடுத்து அவர்களுக்கு தீர்ப்பு வழங்குவதற்காக வேண்டி வருவான். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வுடைய அர்ஷை அந்த நேரத்தில் 8 மலக்குகள் சுமந்து கொண்டிருப்பார்கள்.
ஒவ்வொரு மலக்கும் எப்படி இருப்பார் என்றால், அவருடைய ஷோல்டருக்கும் காதுக்கும் இடைப்பட்ட தூரம் 700 வருடங்கள் நடந்து செல்லக்கூடிய அளவு தூரமாக இருக்கும். இப்படியான ஒரு பயங்கரமான ஒரு பெரிய பிரமாண்டமான தோற்றத்தையுடைய 8 மலக்குகள் அல்லாஹுடைய அரிசை சுமந்து வர, அல்லாஹ் வந்து மக்கள் எல்லோரோடும் நேரடியாக பேசுவான். அதுல யாருக்கும் விதிவிலக்கு கிடையாது. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், மா மின்கும் மின் அஹதின் இல்லா சயுகல்லிமுஹு ரப்பு லைஸ பைனஹு வ பைனஹு தர்ஜுமான். உங்கள் ஒவ்வொருவரோடும் அல்லாஹ் நேரடியாக பேசுவான், இடையிலே மொழிபெயர்ப்பதற்கு யாரும் இருக்க மாட்டார்கள். அப்படி அல்லாஹ் பேசும்போது முதலாவது கேட்கிற கேள்வி என்ன தெரியுமா? ஒவ்வொருவரிடத்திலும் அல்லாஹ் முதலாவது கேட்கிற கேள்வி, அவ்வலு மா யுஹாசபு பிஹில் அப்து யௌமல் கியாமா அஸ்ஸலா. முதலிலே அல்லாஹ் கேட்பான், நீ உலகத்தில் இருக்கும் போது தொழுதாயா என்று. இந்த கேள்விக்கு பதில் சொன்னால் தான் அடுத்த கேள்விகள் தொடரும். இல்லை என்றால் மலக்குகளை பார்த்து சொல்லுவான், ஹுதுஹு ஃபகுல்லு சும்மல் ஜஹீம சல்லு, இவனை பிடியுங்கள், விலங்கிடுங்கள், இவனை நரகத்திலே தள்ளுங்கள். சும்ம ஃபீ சில்சிலத்தின் தர்உஹா 70 திராஅன் ஃபஸ்லுகு, அதோ கிடக்கிறதை அந்த 70 முழ சங்கிலியினால் நரகத்தில் இவனை கட்டி போடுங்கள் என்று மலக்குகளுக்கு உத்தரவிடப்படும் என்பதை குர்ஆன் நமக்கு சொல்லுகிறது. அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ் கேட்கக்கூடிய கேள்விகளில் இன்னும் 4 கேள்விகள் இருக்கின்றன. அந்த முக்கியமான கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் ஒரு அடியான் அந்த இடத்திலிருந்து அசைய முடியாது. அந்த கேள்விகளில் ஒன்று, வ அன் ஷபாபிஹி ஃபீம அப்லா, உன்னுடைய ஆயுளை, உன்னுடைய வாலிபத்தை, உன்னுடைய இளமை பருவத்தை நீ எப்படி கழித்தாய் என்கிற கேள்வி. உண்மையிலேயே அன்புள்ள சகோதரர்களே, நீங்கள் எல்லோரும் இப்போது இளமை பருவத்தில் இருக்கிறீர்கள். நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பது உங்கள் ஒவ்வொருவருக்குமே தெரியும். அதே நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொன்றையும் படைத்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான். அல்லாஹு தஆலாவை நாம் ஈமான் கொண்டிருக்கிறோம், விசுவாசித்திருக்கிறோம். அவனை அல் பசீர், பார்ப்பவன் என்று ஈமான் கொண்டிருக்கிறோம். அஸ்ஸமீ, கேட்பவன் என்று விசுவாசித்திருக்கிறோம். அல் அலீம், மிகவும் அறிந்தவன் என்று நம்பி இருக்கிறோம். இப்படிப்பட்ட அல்லாஹு தஆலா நாம் செய்யக்கூடிய ஒவ்வொன்றையும் பார்த்து கொண்டு இருந்து விட்டு நம்மிடத்தில் 2 மலக்குகளை நாம் செய்யக்கூடிய காரியங்களை எல்லாம் கண்காணிக்கவும் எழுதவும் வைத்துவிட்டு மறுமையிலே நம்மிடத்திலே கேட்கப் போகிறான், உன்னுடைய இளமை பருவத்தை நீ எப்படி கழித்தாய்? எப்படி பதில் சொல்வது நாம்? யா அல்லாஹ், என்னுடைய இளமை பருவத்தில் நான் 5 நேரம் தொழுதேன், பள்ளிவாசலோடு நிறைய தொடர்பை ஏற்படுத்தி இருந்தேன். யா அல்லாஹ், உன்னுடைய மார்க்கத்தை கற்பதிலே என்னுடைய இளமை பருவத்தை கழித்தேன், என்னுடைய இளமை பருவத்தை உன்னுடைய மார்க்கத்தை பரப்புவதிலே கழித்தேன். இப்படி சொல்லுவதா? அல்லது யா அல்லாஹ், என்னுடைய இளமை பருவத்தை முழுக்க முழுக்க உனக்கு வெறுப்புக்குரிய வழியில் கழித்தேன். ஏற்கனவே டீச்சர் அவர்கள் சொல்லி காட்டியது போன்று நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொன்றையும் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான். ஃபேஸ்புக்கில் என்ன செய்தீர்கள், வாட்ஸ்அப்பில் என்ன செய்தீர்கள், ஏனைய நேரங்களில் நீங்கள் என்ன செய்தீர்கள், ஆண்களோடு எப்படி நடந்தீர்கள், பெண்களோடு எப்படி நடந்தீர்கள், நான்கு நண்பர்கள் ஒன்று சேர்ந்து விட்டால் போதை வஸ்துக்களுடைய விஷயத்திலே, கஞ்சா பீடி போன்றவற்றின் விஷயத்திலே நீங்கள் எப்படி நடந்தீர்கள், எல்லாவற்றையும் நீங்கள் உங்களுடைய பெற்றோருக்கு மறைக்கலாம், உங்களுடைய ஆசிரியைகளுக்கு மறைக்கலாம், உங்களுடைய சமுதாயத்தில் உள்ள ஆலிம்களுக்கு மறைக்கலாம். ஆனால் உங்களை படைத்து உங்களுக்கு உணவு தந்து கொண்டு உங்களுக்கு வாழ்வதற்கு தேவையான எல்லா வசதிகளையும் தந்திருக்கிற இந்த உலகங்களுக்கு சொந்தக்காரனாகிய அல்லாஹுக்கு நீங்கள் மறைக்க முடியாது. அல்லாஹுடைய அறிவு எப்படிப்பட்டது என்றால் அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிறான், வமா தஸ்குது மின் வரகத்தின் இல்லா யஅலமுஹா ஹுவ. மரத்திலிருந்து ஒரு இலை விழுந்தாலும் அல்லாஹுக்கு தெரியாமல் விழாது என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கிறான். மரத்திலிருந்து ஒரு இலை நிலத்தில் விழுந்தாலும் அல்லாஹுக்கு தெரியாமல் விழாது என்று சொல்லும் போது நாம் மற்றவர்களுக்கு தெரியாமல் செய்வதை அல்லாஹ் பார்க்க மாட்டான் என்று நாம் நினைப்போமாக இருந்தால் நம்மை விட முட்டாள்கள், அறிவிலிகள் இந்த உலகத்தில் யாருமே இருக்க மாட்டார்கள். அல்லாஹ் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறான். பார்த்து கொண்டிருக்கிற அல்லாஹ் நம்மிடத்திலே முஹம்மதே, அப்துல்லாவே, இப்ராஹிமே, நீ உன்னுடைய இளமை பருவத்தை எப்படி கழித்தாய் என்று உங்களிடம் கேட்கிற போது நீங்கள் என்ன பதில் சொல்ல போகிறீர்கள் என்பதை நீங்கள் சிந்திக்க வேண்டும். இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்வதன் மூலம் இளமை பருவத்தை கவனமாகவும் பேணுதலாகவும் கழிக்க வேண்டும் என்பதை நமக்கு உணர்த்துகிறார்கள்.